Hello friends, welcome to my channel. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கார்டனில் நல்லா அழகாக வந்து பார்த்திங்கன்னா பூ பூத்துருக்கு. இந்த பூவோட பேர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரியல. இது வந்து லில்லி வகை சேர்ந்தது தான் நினைக்கிறேன். இது கிட்டத்தட்ட நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா 3 வருஷமாக அந்த செடி இருக்குங்க. நாங்கள் வந்து எந்த ஒரு பராமரிப்புமே இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து நம்ம பெரிய வெங்காயம் எப்படி இருக்கோ அது மாதிரி தான் என்னோடய அந்த கிழங்கு வந்து அப்படி தான் இருந்துச்சு. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இது வாங்கிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா நான் வந்து சமையலுக்காக பெரிய வெங்காயம் தான் வாங்கிட்டு வந்திருக்கிறாரு அப்படின்னு நினச்சேன். இல்லை, இது வந்து ஒரு அழகான பூச்செடி, இது வந்து ஒரு பக்கம் வெய்யி வந்துரும்னு சொன்னார். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இடம் எதுவும் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 6-7 கிழங்குக்கு மேலே கொண்டுட்டு வந்தார். அது எல்லாமே ஒரே இடத்துல அப்படியே சும்மா ரஃப்பாக போட்டு விட்டுட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா அழகாக வந்து பூ வச்சுக்கிட்டு இருக்குது. இது வந்து மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நல்லா வெயில் காலத்தில் தான் வந்து பூ வைக்க ஆரம்பிக்குது. 3 வருஷமாக வச்சுக்கிட்டு இருக்குங்க. இதுக்கு நாங்கள் வந்து பெருசாக எந்த ஒரு பராமரிப்பு எதுவுமே இல்லை. ரொம்ப அழகாக வந்து பார்த்திங்கன்னா சீசனுக்கு மட்டும் இது மாதிரி ஒரே ஒரு தண்டு வந்து வரும். இந்த தண்டு வந்ததுன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா பூ இது மாதிரி வச்சிரும். பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் கிழங்கெல்லாம் எடுத்து வச்சு இன்னும் கொஞ்சம் செடி வந்து அதிகமாக வளர்த்தலாம் அப்படின்னு வந்து ஐடியா பண்ணியிருக்கேன். இந்த பூ பேர் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.